Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2025 சனி பெயர்ச்சி பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ 12 ராசிக்காரர்களுக்கும் சனி பெயர்ச்சி நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம அடுத்தது என்ன ராசிக்காரர்களுக்கு பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா மகர ராசி. அந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான பலத்தை தரப்போகிறது என்பதை விரிவாக பார்க்கலாம். இப்போ இந்த மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பஸ்தானம் எனும் 2ஆம் இடத்துல உள்ள சனி 3ஆம் இடத்துக்கு போகிறார். 2இல் உள்ள சனி 3க்கு போகிறார். ஏற்கனவே மகர ராசிக்காரர்கள் சின்ன சின்ன பிரச்சனைலாம் தடுமாறிட்டு இருந்திருப்பீங்க. ஏன்னா ஏழரை சனிலையும் பாதச்சனி அதில் இருந்து இருக்கீங்க. இருந்தாலும் அந்தளவுக்கு கஷ்டம் கிடையாது. இருந்தாலும் சுத்தமாக கஷ்டம் உங்களை விட்டு விலகலை அப்படின்னு நம்ம சொல்லணும். சரியா? ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கே, இந்த ஒரு 10 லட்சம் கடை இருக்கே, ஒரு 5-6 லட்சம் அடைச்சிட்டேன், இன்னொரு 4 லட்சம் இருந்துக்கிட்டே இருக்கு, அந்த 4 லட்சம் அடையிறதுக்கு நம்மளால் முடியல, அதான் வருஷம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை தொழில் ரீதியான ஒரு விஷயத்தில் கஷ்டப்படுறவங்க, ஒரு 10 லட்சம் போட்டு தொழில் ஆரம்பித்தேன், டக்குன்னு வருமானம் எடுக்க முடியல, லாபத்தை நம்ம பார்க்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க, அந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாமே இப்போ குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனை போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்க. இல்லை பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரர் பார்த்தீங்கன்னா குடும்பமே ஒரு பிரச்சனை இருந்திருக்கலாம், ஒரு தீராத பிரச்சனையோ, இல்லைன்னா கணவன் மனைவி பிரிந்து பிரிந்து வாழ்ந்திருந்த ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். இல்லை வந்து இல்லை கணவர் வெளிநாடு போய் அவர் வந்து வெளிநாடு போய் அங்கேயே தங்கின மாதிரி சூழ்நிலை, திருப்பி வீட்டுக்கு சொந்த வீட்டுக்கு வராமலே சில பேர் அப்படிலாம் இருக்காங்க. சில பேர் வெளிநாட்டில் போய் அப்படியே அங்கேயே ஒரு ஏதாச்சும் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த குடும்பத்தை விட்டுக்கிட்டு அங்கேயே தங்கி இருக்கிறவங்களாம் இருக்காங்க. இந்த மாதிரியான சில சூழ்நிலாம் நடந்துக்கிட்டே இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்போ நம்ம கணவர் வருவார் வருவார்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலை இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ இந்த சனி பெயர்ச்சி அந்த சூழ்நிலை கொஞ்சம் மாறும், கொஞ்சம் மாறும். வெளிநாட்டு இருந்தவங்க கொஞ்சம் வரலாம். இல்லை கணவன் மனைவி உள்நாட்டிலே கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்ந்துருப்பாங்க, அவங்க வந்து ஒன்றா சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இல்லை நீங்கள் இப்போ சொல்கிற மாதிரி இந்த கணவன் மனைவிக்குள்ள குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்து அதனால சில பேருக்கு பிரிஞ்சுருவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி சூழ்நிலை இப்போ வராது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ மகராசிக்காரர்களுக்கு இதுக்கு முன்னாடி திருமணம் ஆகி ஒரு 5-6 வருஷம் ஆச்சுங்க, குழந்தை பாக்கியமே கிடையாதுங்க, இதனாலே நாங்கள் கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்கிறோம், இல்லைன்னா நான் ஒன்றா இருந்தாலுமே எங்களுக்குள்ள பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, ஒரு அன்பாக ஒரு இது எந்த செயலை செய்ய முடியல, டெய்லியுமே பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, ஒரு விவாதம் இருந்து போய்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த சூழ்நிலை மாறும். அந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் மகர ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா பாதச்சனி சுத்தமாக ஏழை சனி முடியுது.
சரிங்களா? அப்போ சுத்தமாக ஏழை சனி உங்களுடைய உடலை விட்டு சுத்தமாக ஏழை சனி அகல போகிறார். அப்போ அப்படிங்கும்போது அப்போ இந்த சனி பெயர்ச்சி ஏதோ ஒரு வகையில் ஒரு நல்லது ஏற்படுத்தும். ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துச்சு, அது கொஞ்சம் முடிவுக்கு வரும். குடும்பம் பிரிஞ்சு போயிட்டோம், குடும்பம் சேரும். தொழில் ரொம்ப ரொம்ப போராட்டமாக இருந்துச்சு, கஷ்டம் வந்துச்சு, இதில் தான் இப்போ தான் கொஞ்சம் லாபம் வரப்போகுது அப்படின்றது. இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா பார்ட்னர்ஷிப் போட்டு வேலை செஞ்சுட்டே இருந்தோம். என்ன ஏமாற்றிட்டே இருக்காங்க, நான் தான் அதிகமாக பணம் போட்டு செஞ்சுட்டே இருக்கேன், மற்றவங்க பணம் போட மாட்டாங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை. அப்போ அந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே இப்போ முடிவுக்கு வரும். அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஒரு ஒரு நல்ல பலத்தை தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏழை சனி கழிவு. நம்ம கழியும் போது உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது ஏற்படுத்துவார் சனி. இதற்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சோதனை காலம், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு வம்பு, ஏதாச்சும் ஒரு வழக்கு, ஒரு கோர்ட்டில் ஒரு பெரிய ஒரு கேஸ் நடந்துச்சு, நடந்துக்கிட்டே இருக்குது, இன்னும் முடியல, அதுக்கே 4-5 லட்சம் செலவு பண்ணிட்டோம் அப்படின்றவங்க, குடும்பத்தில் ஒரு பிரச்சனை உள்ளவங்க, அதான் இந்த மாதிரி பிரச்சனை அத்தனையுமே இப்போ முடிவுக்கு வரும். சரி, அப்போ அந்த ஏழை சனி முடிஞ்சிட்டா ரொம்ப நல்லா இருக்குமா? ரொம்ப நல்லா இருக்காது. எப்பவுமே சனி ஆரம்பிக்கும் போதும் சரி, சனி முடியும் போதும் சரி, டக்குன்னு ஒரு நல்ல விஷயம் நடக்காது. படிப்படி படிப்படியாக ஏறும். ஒரு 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 வீடு கட்டி பட்டியல் நின்றுருக்கும், அதுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வீடு ஆரம்பிக்கலாம். ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு வரன் பார்த்துருப்போம், அது அப்படியே நின்றுருக்கும், சரியான நேரம் அமையாமல். இதுக்கப்புறம் அது வரன் நல்ல வரன் அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு பூர்வீகத்தில் ஒரு பிரச்சனை இருந்துச்சு, ரொம்ப நாளுக்கு அந்த பிரச்சனை இருந்துச்சு, அதெல்லாம் கொஞ்சம் முடிவுக்கு வரும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா உங்கள் மகர ராசிக்கு 5ஆம் இடத்தை சனி பார்க்க போகிறார். அதனால் பூர்வீகத்தில் ரொம்ப ஒரு அற்புதமான பலம்னு சொல்கிறது வாய்ப்பு கிடையாது. ரொம்ப கவனமாக செயல்பட்டு ஒரு அந்த விஷயத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்கன்னு சொன்னால், ஒரு அந்த வீட்டுக்கு அதை அந்த யார் கேஸ் போட்டிருக்காங்க, என்ன மாதிரி பிரச்சனை, ஒரு அண்ணன் தம்பி இருக்காங்களா, அவங்கள கூப்பிட்டு எப்படி பேசணும், இல்லை யாரை வச்சு பேசுனா அவங்க சரியாக ஒரு முடிவை சொல்லுவாங்க அப்படின்ட்டு ஒரு பகுத்தறிவோடு இந்த விஷயத்தை செஞ்சீங்கன்னு சொன்னால், ஒரு சிலை செஞ்சீங்கன்னு சொன்னால், இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்கள் நடக்கிற விஷயத்தில் எல்லாமே வெற்றி தான். பூர்வீக சார்ந்த விஷயத்தில், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் சொந்தமாக வீடு கட்டுங்களா, கட்டலாம், பிரச்சனை இல்லை. சொந்தமாக வீடு கட்டலாம், சொந்தமாக இடம் வாங்கலாம், ஒரு நிலம் வாங்கலாம். ஒரு ஒரு ஜீவனம் சார்ந்ததுக்கு என்னென்னா, ஒரு கால்நடைகள், ஒரு ஆடு மாடு பிடிக்க போகிறோம், இல்லை ஒரு காட்டில் வந்து ஒரு கிணறு வெட்டலாம், கிணறு வெட்டி ஒரு போர் ஒரு மோட்டர் வைக்கலாம் அப்படின்ட்டு உள்ளவங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யலாம். சுயமாக செய்கிறவங்களுக்கு இந்த சனி பயிற்சி நல்ல பலத்தை தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய தைரியம் கொஞ்சம் குறையும். ஏன்னா செய்வீங்க, இருந்தாலும் கொஞ்சம் முக்கால்வாசி போயிடுவீங்க. கிட்ட போகும்போது நம்ம வந்தது சரிதானா, இல்லை நம்ம செய்கிறது சரிதானா, இல்லை நம்ம இதில் இவ்வளோ பணம் போடுறோம், அந்த பணம் நம்ம உடனே எடுத்துடலாமா அப்படின்ட்டு கொஞ்சம் சந்தேகம் வரும். சந்தேகம்னா கொஞ்சம் தைரியம் அந்த இடத்துல குறையுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரி டயத்தில் வந்து நீங்கள் நல்ல ஒரு தெரிஞ்சவனுடைய ஒரு அனுபவம் வாய்ந்த ஒருத்தருடைய கூட சேர்ந்து போனீங்கன்னு சொன்னால் அந்த விஷயம் நல்லா நடக்கும். சரிங்களா? அப்போ எந்த ஒரு விஷயத்துலையுமே பணம் சார்ந்த விஷயத்தில் கொடுக்கல் வாங்கலோ இல்லை அதிக பணம் போடுற விஷயத்தில் நீங்கள் தனிப்பட்ட முறையில் அந்த விஷயத்தில் இறங்காமல் ஒரு அனுபவத்துடன் ஒருத்தரை கூட வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அந்த விஷயத்தில் நீங்கள் செஞ்சு முடிக்கலாம். சரிங்களா? சரி, இப்போ இந்த மகர ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்திர சனம் கொஞ்சம் தடையாக இருக்கும். இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் புத்திர சனம் தடையாக இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஆரம்பத்திலே சனி பயிற்சி ஆனதுக்கு, சனி பயிற்சிக்கு முன்னாடியே இல்லை சனி பயிற்சி அன்னைக்கோ கண்டிப்பாக திருநள்ளாறு போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அந்த தடை கொஞ்சம் நீங்கும், புத்திர தடை கொஞ்சம் நீங்கும், அகலும் சொல்லலாம். ஏன்னா ராகுவோட சனி சேர போகிறார். ஏற்கனவே உங்கள் ராசிக்கு 3ல இப்போ ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ராகுவோட சனி சேரப்போகிறார், குருவோட விட்டு தான் போகிறார். அதனால் தைரியம் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி புத்திரஸ்தானத்தில் கொஞ்சம் தடைகள் இருக்கிறதால சனி பயிற்சிக்கு உரிய பரிகாரம் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் இந்த சகோதர வழி உறவில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதற்கு முன்னாடி நம்ம அண்ணன் தம்பி, நம்ம தம்பி தானே, நம்ம அண்ணன் தானே அப்படின்ட்டு எவ்வளோ பணம் கொடுத்துருப்பீங்களா, செலவு பண்ணியிருக்கலாம். அது ஒரு கணக்கு வழக்கில் வச்சுக்காமல் இருந்திருக்கலாம். நம்ம பையன் தானே, நம்ம தம்பி தானே, நம்ம அண்ணன் தானே, எங்கே போயிட போகுது அப்படின்ற மாதிரி இருந்திருக்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் நீங்கள் அப்படி இருக்க முடியாது. ஏன்னா இதுக்கப்புறம் அவங்க வந்து உங்களுக்கு கொஞ்சம் வேற்றுமையாக நடக்க வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய விரோதியாக பார்ப்பாங்க, சரிங்களா? ஏன்னா 3ஆம் இடத்துல சனி சஞ்சாரம், ராகும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறதால சகோதர வழியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட பிறந்த அக்கா தங்கை அண்ணன் தம்பி உறவில் கொஞ்சம் விரிசல் விழும். அப்போ கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ இதற்கு முன்னாடி எப்படி நடந்தோமோ அதிலிருந்து கொஞ்சம் நம்மளை கொஞ்சம் மாற்றிக்கணும். சோஹோ அப்படியா, சரி நம்ம தம்பி அப்படி இருக்கானோ, ரொம்ப அண்ணன் அப்படி இருக்கானே அப்படின்ட்டு மாதிரி அவங்களுக்கு தகுந்தாப்புல நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் இதாக இருக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் தான் பிரச்சனை, இல்லை உங்கள் பொருளாதாரத்துக்கு பிரச்சனை தான். பொருளாதார பிரச்சனை உங்களை ஏமாற்றி சாப்பிட்டுக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க, நீங்கள் கொடுத்துட்டே இருக்க வேண்டியதுதான். அந்த மாதிரி. அப்போ ரத்த உறவில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தான் நண்பர்கள் வழியிலையும் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களே பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க, அதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்கள் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் மகர ராசிக்காரர்கள். ஏன்னா அதில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும். இப்போ ஒரு பொண்ணை லவ் பண்ணுறோம், கல்யாணம் பண்ணுறோம், அது வேறு. கல்யாணம் பண்ணாமலே வேறு பிரச்சனை இருக்குன்னா அது நமக்கு பிரச்சனை தான். அந்த மாதிரி காதல் சார்ந்த விஷயத்தில், பெண்கள் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் தொழில் விஷயத்தில் உங்களுக்கு முற்றிலுமே உள்ள தடை நீங்கி விட்டதுன்னு சொல்லலாம். ஏன்னா சனி வந்து கழிவு சனியாக இருக்கார். ஏழரை சனி கழிய போகுது அப்படின்னு சொல்லுவோம். அதனால் தொழில் ரீதியான விஷயத்தில் உங்களுக்கு இதுக்கப்புறம் எதை தொட்டாலும் வெற்றி தான். அதனால் நீங்கள் போட்டு கண்மூடித்தனமாக போயிடக்கூடாது. கொஞ்சம் நிதானமாக போனீங்கன்னு சொன்னால் படிப்படியான வளர்ச்சி தான் ஏற்படும், டக்குன்னு வளர்ச்சி ஏற்படாது. அதனால் ரொம்ப அதிக முதலீடு போடாமல் ஒரு வேலை ஆரம்பிக்கிறீங்கன்னு சொன்னால் ரொம்ப எடுத்தோடனே 10 லட்சம் 15 லட்சம் போட்டு ஆரம்பிக்காமல் ஒரு 50,000 ஒரு 1 லட்சம் அப்படி போட்டு சின்ன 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 சின்னதாக போய் அப்போ அதை தான் நீங்கள் பெருகிக்கணும், சரிங்களா? அதனால் அப்போ இந்த சனி பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு திருப்பு முனையாக வரப்போகிறதுன்னு சொல்லலாம் மகர ராசிக்காரங்களுக்கு. அதை நீங்கள் சரியான முறையில் கரெக்டான நேரத்தை கையாண்டீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் எதை தொட்டாலும் வெற்றியாக தான் மாறும். சரி, இப்போ கல்யாணம் ஆனவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள உள்ள கருத்து வேறுபாடுகள் அகன்றும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் பிரிஞ்சு வாழ்ந்திருப்பீங்க, அந்த சூழ்நிலை இப்போ வராதுன்னு அர்த்தம். அதே போல் புதிதாக கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு கரெக்டான வரன் அமையறதுக்கு இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு வழியை வகுக்கும். அது மாதிரி உங்களுடைய தகப்பனார், உங்களுடைய அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்பாவுக்கு ஏதாச்சும் பிரச்சனையோ, இல்லை அப்பாவுக்கு உடல்நல கோளாறோ, இல்லை அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஏதாச்சும் பிரச்சனை, ஒரு கருத்து வேறுபாடு அதெல்லாம் வர வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா தகப்பன் வழி உறவில் உங்களுக்கு விரிசல் வரும். சகோதர வழி கூட பிறந்த அண்ணன் தம்பி உறவுலையும் விரிசல் வர வாய்ப்பு இருக்கிறது. அப்பா வழி உறவுலையும் விரிசல் வர வாய்ப்பு இருக்கிறது. அப்பாவோட ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்தணும். ஏன்னா அப்பாவுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வரலாம். திடீர்னு நல்லா இருப்பார், திடீர்னு வச்சு ஒரு பிரச்சனை, உடம்புல பிரச்சனை வரும், நெடுநாள் வியாதி வரும், நீண்ட நாள் மாத்திரை சாப்பிட்ற மாதிரி இருக்கும், மெடிசன்ஸ் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அப்பாவுடைய உடம்புல வந்து ஏதாச்சும் ஒரு பெரிய ஒரு அறுவை சிகிச்சை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு 4-5 லட்சம் செலவு பண்ணுற மாதிரி தெரியும். அப்போ அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய அப்பாவுடைய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய அப்பாவுடைய விஷயத்தில் பற்றி நீங்கள் விட்டு கொடுத்து போகணும். சில விஷயத்தில் ஒரு குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, அவர் விட்டு உங்களுக்கு சண்டை போடுறாரு, உங்களை அண்ணனே சண்டை போடுறாரு, உங்களே சண்டை போடுறாருன்னா நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து வர மாதிரி தெரியணும். அப்படின்னா தான் அந்த நேரத்தில் சகோதர வழி உறவுகளையும் நீங்கள் தக்க வச்சுக்கலாம், அப்பா வழி உறவையும் தக்க வச்சுக்கலாம். இல்லைன்னா ரெண்டு பேர்கிட்டுமே நீங்கள் விரோதியாக ஆகிடுவீங்க. சரியா? அப்போ இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுடைய பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்தணும், கவனமாக பழகணும். சரிங்களா? அப்பாவாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமாக பழகணும். இல்லை சொத்து பிரச்சனை வருதா நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருக்கணும். பின்னாடி உங்களுக்கு அது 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 வந்து உங்களுக்கு பலம் தான். சரிங்களா? அதனால் நீங்களும் உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்தணும். ஏன்னா இப்போ சுத்தமாக ஏழை சனி கழிஞ்சிருச்சு அப்படின்னு கழிஞ்சிருச்சு ரைட்டு, அதனால் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது. இதுக்கப்புறம் இதற்கு போனால் இதுக்கு முன்னாடி என்னென்ன பிரச்சனைகளெல்லாம் நீங்கள் இதுக்கப்புறம் சால்வ் பண்ணணும். அப்போ சால்வ் பண்ணும்போது அதை நீங்கள் கரெக்டாக யூகமாக கையாளணும். கையாளும் போது அவங்க உங்கள் மனம் தெளிவாக இருக்கணும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் குழப்பத்தோடு தான் இருப்பீங்க. அதனால தான் கூட அனுபவமான ஒரு ஆளை வைத்து கொண்டால் உங்கள் வேலைகள், நீங்கள் போகிற வேலையோ, நீங்கள் செய்கிற எந்த ஒரு பொருளாதாரமோ நீங்கள் கவனமாக செஞ்சு முடிக்க முடியும். சரிங்களா? அப்போ இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு அற்புதமான ஒரு காலம் வரப்போகிறது. அதை நீங்கள் கவனமான முறையில் கையாண்டீங்கன்னு சொன்னால் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எதிலுமே வெற்றி தான். ஏன்னா 2.5 ஆண்டு அந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மூணாவது இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டு, அப்போ அந்த 2.5 ஆண்டு நீங்கள் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுக்கலாம். அதெல்லாம் சரிங்களா? அதில் சொத்தாக இருக்கட்டும், அசையும் சொத்தாக இருக்கட்டும், அசையா சொத்தாக இருக்கட்டும், பொன் பொருள், பிள்ளைகளுக்கு திருமணம் வைக்க செஞ்சு முடிக்க போகிறேன், இல்லை ஏற்கனவே ஒரு விஷயம் பெண்டிங்கில் இருந்துச்சு அதை செய்ய போகிறேன் அப்படின்ற மாதிரி, இல்லை பூர்வீக சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அப்போ சுப முயற்சி, சுப விரயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான நேரம் இந்த சனி பெயர்ச்சி ஏற்படுத்தும். நல்ல செலவுகளை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இந்த குடும்பத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பாக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு வருது. அதுங்க கரெக்டாக கையாண்டிங்கன்னு சொன்னால் சுப விரயத்தையும் கரெக்டாக செஞ்சு முடிக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் வீண் விரயமாக மாற வாய்ப்பு இருக்கிறது. அதனால் எதுவுமே உங்களிடத்துல தான் இருக்கிறது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப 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 உங்களுக்கு முக்கியம். அதுமாதிரி அம்பாள் வழிபாடும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அப்படி செஞ்சீங்கன்னு சொன்னால் இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகள் சிறப்பாக நீங்கள் செஞ்சு முடிக்கலாம் என்பதில் சந்தேகமே கிடையாது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த ராசிக்குண்டான பலனை பார்க்கலாம். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.